வணக்கம். ஜோதிடத்தில் இந்த திரிலோச்சனா யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குங்க. இதுக்கு முக்கிய பலன் என்ன அப்படின்னா எதிரிகளை வெல்வது. இப்போ அந்த காலம் மாதிரி எதிரிகள் டைரெக்டாக அவன் அம்பு இதெல்லாம் வில்லம்புலாம் எடுத்துகிட்டு வரதில்லை. இந்த காலத்துக்கு காம்படிட்டர்ஸ் தான் வந்து எதிரி, தொழில்முறை போட்டியாளர்கள். இப்போது ஒரு கஷ்டப்பட்டு ஒருத்தர் கேட்குறாரு, இன்வெஸ்ட் பண்ணி சார் கடை போட்டேன், ஒரு எலக்ட்ரிக்கல் கடையோ ஏதோ ஒரு ஃபர்னிச்சர் கடையோ, அதே லைனில் நாலஞ்சு பேர் போட்டுட்டாங்க அப்படின்னு. சில பேர் இப்போ என்னங்கிறாங்க, சார் ஒரே கடைக்கு நான் அதே லைனில் இருக்குது, ஆனால் அந்த கடையில் மட்டும் கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு. இப்போது அவர்களுடைய ஜாதகத்தில் இந்த திரிலோச்சனா யோகம் இருக்குது அப்படின்னா இந்த புத்தி சாதுரியம் இயற்கையாகவே வரும். இதுக்கு நான்கு பலன்கள். ஒன்று புத்தி சாதுரியம், ரெண்டாவது தீர்க்க நீண்ட ஆயுள், லாங் லைஃபு, அப்புறம் வெல்த்தி, செல்வ செழிப்பு. அப்போது அவர்கள் ஈஸியாக வெற்றி பெறுவாங்க. அந்த யுக தொழில்முறை நேக்க யுக்திகளை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இயற்கையாக வந்துவிடும். அதுதான் இந்த திரிலோச்சன யோக பலம். இது பார்த்தா சிம்பிளாக இருக்கும் இந்த கிரக காம்பினேஷன். ஆனால் எல்லாத்த ஜாதகத்திலும் இது சீக்கிரம் பார்க்க முடியாது. இதில் வந்து என்னென்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் வந்து அவர்களுக்குள்ளேயே திரிகோணத்தில் இருக்கணும். ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கணும். லக்னத்திலேருந்து ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்தாலும் ஓகே தான். இல்லை அவர்களுக்குள் உதாரணத்துக்கு செவ்வாய் சூரியன் இங்கே இருக்குது அப்படின்னா இங்கிருந்து ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சந்திரன்லேருந்து ஒன்பதாம் இடத்துல இந்த செவ்வாயும் சூரியன் இருக்குது. அப்போது Sun Moon Mars in mutual konas அவர்களுடைய திரிகோண பாவம் வந்து அந்த யோகம் மனுஷன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாருங்க. நன்றி.